ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே எல்லாம் என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா சேலம் டு திருச்சி அந்த கோயிலில் வந்து ஒரு கெடா விருந்து வச்சுருந்தோம். அந்த ஒரு வ்ளாக்கை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு கெடாவையும் தாங்க நாங்கள் வந்து சாமிக்கு வந்து வெட்டியிருந்தோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு போய் அதை செய்கிறப்போ மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம தனியாக செய்கிறது தனிதாங்க.
சொந்த பந்தத்தோடு சேர்ந்து செய்கிறப்ப அதோட சந்தோஷம் தனி.
அதுக்காக நாங்கள் சேலம் டு திருச்சி போயிருந்தோம். அந்த திருச்சினாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயிலுங்க இருக்குது, நிறைய பிளேசஸ் பார்க்கக்கூடிய இடங்கள் நிறையா இருக்குது. அதில் எங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி திருப்பஞ்சலியில் இருக்க வனத்தாயம்மன் கோயில் தாங்க. ஃபர்ஸ்ட் ஈவினிங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாக அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு.
போய் குலதெய்வத்தை பார்த்து சாமி கும்பிட்டு வந்து.
நாங்கள் போய் இறங்குன உடனே அங்கே போய் நாங்கள் நாங்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா மிட் நைட்டில் வந்து பொங்கல் வச்சு சாமிக்கு எடுத்துகிட்டு போய் விடிய காலையிலே ஃபர்ஸ்ட்டு பூஜையாக நாங்கள் போட்டோம். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கோயிலில் யாரும் இல்லை, ஃபஸ்ட்டு பூஜை நாங்கள் தான். அதே மாதிரி நம்ம ஈஸியாக வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்திருந்த மண்டபத்துலேயே வந்து பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். சாமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக நிறைவாக அலங்காரம் பண்ணி ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எந்த கூட்டமும் இல்லை. நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக கிடா வெட்டு வந்து முடிச்சுட்டு வந்துட்டோம். அதே மாதிரி எங்களுக்கு சாமிக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் மனசார செய்யும்போது அந்த தெய்வம் கண்டிப்பாக நமக்கு வந்து இறங்கி அருள்பாலிப்பாங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். இந்த கோயில்லையும் அதே மாதிரி நாங்கள் கெடா வெட்டுறதுக்காக வந்திருந்தோம். அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் அங்கே கெடா வெட்டியிருந்தாங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் ஒரு தடவை வந்து ஒரு இருபதாயிரம் கெடாவாவது இந்த கோயிலுக்கு வெட்டுவாங்க அப்படிங்கிறது அங்கே இருக்கிற ஐயர் சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரே இதாக இருந்தது. அதோடு அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டு இது பண்ணும்போது உடனே துலுக்கிடுச்சு. அது எங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக நாங்கள் ஃபீல் பண்ணோம். இந்த விஷயங்களை எல்லார்கிட்டேயும் நான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறத நினச்சிருந்தேன். அந்த சாமிக்கு ரொம்ப நிறைவாக எங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிட்டு கெடா வெட்டையும் முடிச்சுட்டு காலையில் எங்களோட ரிலேஷன்ஸ் எல்லோரும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக காலையில் டிஃபன்னு இதெல்லாம் நாங்கள் அங்கேயே மண்டபத்தில் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக எல்லோரும் நாங்கள் கூப்பிட்டதுக்காக எல்லோரும் வந்திருந்தாங்க. அதோட வீடியோஸ் என்னால் ஃபுல்லாக எடுக்க முடியல. ஏன்னா அந்த இடத்துல வந்து எனக்கு அவங்கள பார்க்குற அந்த ஒரு இதில் எனக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ஒரு டைம் கிடைக்கல. சமையலும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தவங்க ரொம்ப நல்லா நாங்கள் கேட்ட மாதிரியே அவங்க பண்ணி கொடுத்துருந்தாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக இட்லி குடல் கறி குழம்பு தான். மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி, Egg, chicken gravy, white rice, mutton குழம்பு, இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் வச்சுருந்தோம்.
கிடச்சிருந்ததுன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவும் ஒரு ஹாப்பியாக இருந்தது.
எல்லாருக்கும் இது நம்ம பணம் எவ்வளோ தான் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி ந மன மனசார எத்தனை பேர் நம்மளை வாழ்த்துனாங்க அப்படிங்கிறதுல தான் நம்மளுக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்குது. அந்த ஒரு நிறைவே நமக்கு போதுமானதுங்க. நம்ம எவ்வளோ அதை விட நமக்கு சொந்தக்காரங்களும் ரொம்ப முக்கியம். அதுமாரி வெளியாட்கள் வந்து நமக்கு சாப்பிட்டாங்க அப்படின்னா யாருக்கும் இல்லைன்னு சொல்லாமல் நம்ம கொடுக்கறதுல தான் நமக்கு அதில் நிறைவும் அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி எனக்கு இந்த ஒரு க கறி விருந்தில் நான் அதை ரொம்ப ஃபீல் பண்ணேன். எனக்கு ரொம்பவும் இந்த ஒரு விருந்து இந்த மாதிரி செஞ்ச இதில் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு.
அதிகமாக ரொம்ப
நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரல. ஏன்னா இது வந்து நாங்கள் இடப்பட்ட நாளில் வச்சுட்டோம். சண்டேஸில் வச்சுருந்தா இன்னும் கண்டிப்பாக எங்களோட ரிலேஷன்ஸ் நிறைய பேர் வந்திருப்பாங்க. குட்டீஸுங்களை எல்லாருமே நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம். ஏன்னா அவங்களுக்குலாம் எக்ஸாம் டைமாக போச்சு. அதனால் அவங்களாலலாம் நிறைய பேரால் வர முடியல.
ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
பிரியாணி, சிக்கன் கிரேவி இதெல்லாம் அவங்க நாங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே இருந்துச்சுங்க.
அதே மாதிரி தயிர் பச்சடி.
எங்களுக்கு இந்தோடைய விருந்து வந்தவங்களும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு அதுவே ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் எடுத்திருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.